ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பிரான்ஸை வச்சு ஒரு சிம்பிளான கேரளா டிஷ் பண்ண போகிறோம் இது எல்லா சின்ன மீன்லேயும் பண்ணலாம் ஒரு அஞ்சாறு சாம்பார் வெங்காயம் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் அரை ஸ்பூன் மல்லி பவுடர் ஒரு அரை தக்காளி அப்புறம் ஒரு தேங்காய் பத்தை கொஞ்சம் பெரிய பத்தையாக எடுத்துருக்குறோம் ஒரு அரை மிளகா எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வைக்க போகிறோம் இந்த அளவுக்கு வந்து குரக்கரப்பாக அரைச்சா போதும் இப்போ அந்த குரக்கரப்பாக அரைச்ச தேங்காய் மசாலாவோட பிரான்ஸையும் நல்லா போட்டு பிசைஞ்சிட வேண்டியது தான் இப்போ இதோட சேர்ந்து கொஞ்சமாக புளி கட்டியாக கரைச்ச புளியை ஊற்றி பிசைய போகிறோம் இப்போ இந்த புளி கரைச்சில் ஊற்றினதை விட கொஞ்சமாக உப்பையும் போட்டு நல்லா பசைஞ்சிக்கிடலாம் இப்போ சட்டியில் ஊற்றிட்டோம் ஊற்றிட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு மினிமமாக தான் தண்ணி இருக்குது அதோட சேர்த்து சிம்மிலையே வச்சுட்டு ஊடி போட்டுடலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும் ஃபைவ் மினிட்ஸாக அல்மோஸ்ட் வெந்துடும் வெந்து ட்ரை ஆகிடுச்சி அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காயை ஊற்றிட்டு நல்லா பரட்டிட்டு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தலையையும் தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்